kovai மாவட்ட கம்மவார் நாயுடு கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் கம்மவார் குலத்தில் உள்ள வாக்காளர்கள் பாஜக kovai தொகுதி வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த 10 ஆண்டு காலமாக கோவைக்கு ஆட்சியாளர்கள் எதுவும் செய்யாததால் வளர்ச்சி குன்றிவிட்டதாகவும், மத்தியில் மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட போகும் இந்த சூழலில் கோவையில் அண்ணாமலை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் கோவைக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும் என்று கம்மவார் நாயுடு கூட்டமைப்பின் தலைவர்கள் தெரிவித்தனர். பின்னர் kovai பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஜாதி, மத, மொழி, கட்சி பேதங்கள் கடந்து நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் முக்கியமாக கோவையின் முன்னேற்றத்திற்காகவும் கோவைக்கு அண்ணாமலை, அண்ணாமலைக்கு kovai என்ற முழக்கத்தோடு முழுமையான ஆதரவை வழங்க ஏகமனதாக 50 வருடங்களாக நம் கோவைக்கு ஒரு மத்திய அமைச்சர் கூட இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படும் எம்பிக்கள் எதிர்கட்சி வரிசையில் அமர்வதால் கோவையின் வளர்ச்சி குன்றிவிட்டது. பிரதமர் மோடியே மீண்டும் செங்கோட்டை ஆளப்போவதால் கோவைக்கு அண்ணாமலை அவர்களை தேர்ந்தெடுத்தல். அவர் சக்தி வாய்ந்த மத்திய அமைச்சராக கோவையின் வளர்ச்சிக்கு பாடுபடுவார். எனவே தாமரை சின்னத்திற்கு கம்மவார் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நடப்பது பாராளுமன்ற தேர்தல். மத்திய அரசை கடந்த 10 ஆண்டுகளாக திறம்பட நடத்தி நாட்டின் உலகின் 5வது பெரிய பொருளாதாரமாக உயர்த்தி கொரோனா பெருந்தொற்று காலத்தின் தாக்கத்தை பெரிதும் தடுத்து மக்களை காத்து உலக மக்களுக்கு தடுப்பூசி வழங்கி சர்வதேச அளவில் பாரத நாட்டின் பெருமையை நிலைநாட்டி ஒரு அமைச்சர் மீது கூட லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாது வாரந்தோறும் வந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்து 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் பொருட்களை வழங்கி 30 கோடி மக்களை வறுமை பிடியில் இருந்து மீட்டு பாரதத்தின் உட்கமைப்பு அமைப்புகளை உலகத்தரத்துக்கு மேம்படுத்தி 500 ஆண்டு கால கனவான இருந்த ஸ்ரீராமர் கோயிலை அயோத்தியில் பிரம்மாண்டமாக எழுப்பி நமது யுகத்தின் ராஜராஜனாக வாழும் மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக்க கம்மவார் சமூகம் உறுதியேற்கிறது.